அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல் புதிய வாய்ப்புகள் புதிய வாய்ப்புகளால் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமைய இருக்குதுங்க. அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும். மிதுன ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அது மட்டுமில்லாமல் கேந்திரதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் நீச்சம் பெறுவது யோகம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். எனவே மிதுனராசினியர்கள் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அவை தொட்டது துலங்க இருக்கு. தொழில் வளம் சிறக்க இருக்குதுங்க. வெற்றிக்குரிய செய்திகள் வீடு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. திடீர் திருப்பங்கள் பலவும் வந்து சேர இருக்குது. உடல் நலம் சீராகுங்க. வேலை தேடியவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. மாமன் மைத்துனர் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறி குடும்ப உறவுகளுக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதம் செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய இணைவின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஏப்ரல் மாதம் முதல் நாளிலேயே கும்பராசிக்கு செல்லும் செவ்வாய் இந்த மாதம் முழுவதும் அங்குள்ள சனியோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறாரு. இந்த முரண்பாடான கிரக சேர்க்கை அவ்வளவு நல்லதில்லைங்க. உங்களுடைய ராசிக்கு எட்டு, ஒன்பது, ஆறு, பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் இணைவதால் உத்தியோக மாற்றம். எட்டு, ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி, அவரோடு ஆறு, பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் இணைவதால உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படலாங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த மாற்றத்தின் காரணமாக எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. சொத்து பிரச்சனை மீண்டும் தலை தூக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. சொந்தங்களினாலும் அடிக்கடி பிரச்சனைகள் வந்து அலைமோதுங்க. சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய கெடுபிடி மன வருத்தத்தை தருங்க. சிக்கலில் இருந்து விடுபடவும் செல்வ வளம் குறையாமல் பார்த்து கொள்ளலாங்க. சனிக்கிழமை தோறும் அனுமன் வழிபாடும் செவ்வாய்க்கிழமை தோறும் அங்காரக வழிபாடும் செய்வது மிக மிக நல்லதுங்க. இதனால் உங்களுக்கு தடைப்பட்டு கொண்டிருக்கும் பல காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமைய இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை, குறிப்பா சனி மற்றும் செவ்வாயினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மிதுன ராசினியர்களுக்கு புதனுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, மீனத்தில் சஞ்சரிக்கும் புதன் வக்ரம் பெறுகிறாரு. ஏற்கனவே அங்கு நீச்சம் பெற்று சஞ்சரித்து வரும் புதன் இப்பொழுது வக்ரம் பெற்று வறுமை வலிமை இழப்பது அவ்வளவு நல்லதல்லங்க. ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்குங்க. மருத்துவ செலவு கூட இருக்கு. பிறருக்கு நீங்கள் நன்மை செய்தாலும் அது தீமையாக தெரியுங்க. விற்பனை செய்த சொத்துக்களால் பிரச்சனைகள் உருவாகும். நாலாம் இடத்திற்கு அதிபதியான புதன் விளங்குவதால வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவைங்க. பயணங்களால் எந்த ஒரு பலனும் கிடைக்காது. தாய் வழி ஆதரவு குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதால எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் உச்சம் பெறும் சுக்கிரனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, மீனராசிக்கு சுக்கிரன் செல்கிறாரு. அது அவருக்கு உச்ச வீடாகும். மேலும் அவர் ஏற்கனவே மீனத்தில் இருக்கும் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தையும் நீச்சபங்க ராஜ யோகத்தையும் உருவாக்குகிறாரு. எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு உங்களுக்கு ஒரு பொற்காலமாக தாங்க இந்த ஏப்ரல் மாதம் அமைய இருக்குது. மக்கள் செல்வாக்கு அதிகரிக்க இருக்குதுங்க. நீங்கள் தொழில் ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ குடும்ப பொருளாதார சம்பந்தமான ரீதியாகவோ என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மக்கள் செல்வாக்கு அதிகரிக்குங்க. மகிழ்ச்சிக்குரிய தகவல்கள் நிறைய உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் அமையிருக்குது. சிக்கல்களும் சிரமங்களும் அகல இருக்குதுங்க. திடீர் வரவு வந்து உங்களுடைய குடும்ப வளர்ச்சியை அதிகரிக்க வைக்கும் ஒரு மாதமாகவும் இந்த ஏப்ரல் மாதம் அமையிருக்குது. அசையா சொத்துக்களில் முதலீடு செய்ய முன்வருவீங்க. ஆற்றல் மிக்கவர்கள் உங்களுக்கு பக்க பலகமாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்த சந்தர்ப்பங்கள் கூடி வருங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டு. பொருளாதாரம் உச்சம் பெற இருக்கு. பொது வாழ்வில் உள்ளவர்கள் மிகுந்த கவனத்தோடு செயல்படுவது மிக மிக நல்லதுங்க. மறைமுக எதிர்ப்புகளால் மனக்கலக்கம் ஏற்படுங்க. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய பாதை புலப்பட இருக்குது. எதிர்பார்த்த லாபம் எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மாத கடைசியில் மகிழ்ச்சி அதிகரிக்க இருக்குது. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய இருக்குது. மாணவ மாணவிகள் தங்களுடைய பெற்றோர் ஆசிரியர்களுடைய ஆதரவோடு படிப்பில் வெற்றி காண இருக்கீங்க.
கலைஞர்கள் போட்டிகளுக்கு மத்தியில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. பெண்மணிகளுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படலாங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. பிள்ளைகளுடைய வழியில் சுப செலவுகள் உண்டுங்க. குறிப்பா திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையால் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த ஏப்ரல் மாதம் முழுவதுமே உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சகாய ஸ்தானாதிபதி சூரியனோடு ராகு இணைவதால தொழில் பங்குதாரர்கள் மூலமாக தொல்லைகள் ஏற்படுங்க. நடக்கும் தொழிலை விட்டுவிடலாமா என்று கூட நினைக்க இருக்கீங்க. நல்லவர்களுடைய தொடர்பு விலக இருக்குங்க. நீங்கள் எடுத்த எந்த ஒரு முடிவும் சரியாக அமையாமல் பிரச்சனைகளை அதிகரிக்க வைக்குங்க. குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் என்ன செய்தாலும் அவர்கள் நன்றி காட்ட மாட்டார்கள். ராகு கேதுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டால் மன அமைதி பெற வழிபிறக்குங்க. பொது வாழ்வில் ஒரு சிலருக்கு வீண் பழிகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதால எது செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து யோசித்து செயல்படுவது நல்லது. ஒரு சிலர் நல்ல பொறுப்பில் இருந்து மாற்றப்படலாங்க. இந்த மாதிரியான நேரங்கள்ல உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு மிகவும் நல்லதுங்க. மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதம், அதாவது இந்த ஏப்ரல் மாதம் பிரதோஷ விரதம் இருந்து நந்தியை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.